ஃபோர் கே டெக்னாலஜியில் கேப்டன் பிரபாகரன் தயாராகி ஒன்பதாம் தேதி அஃபீஷியல் ட்ரெய்லர் வந்து வெளியிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. உண்மைக்கே இந்த படத்தை வந்து இந்த ஃபோர் கேல நம்ம பார்க்கும்போது அவ்வளவு அருமையாக இருக்குது. ஆங்கில படத்துக்கு இணையாக எடுக்கப்பட்ட படம். அன்றைய காலகட்டத்தில் இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான படம் வந்ததில்லை. எப்போவுமே ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து அதுக்குள்ளே நிறைய ரத்தம் சிந்தி அதை உருவாக்கியிருப்பாங்க. அது இந்த படத்துலையும் அது உண்மையாயிருக்குங்க. அந்த படத்துக்கு சம்மந்தப்பட்ட அந்த நடிகர்கள், த தயாரிப்பாளர், இயக்குனர், நடி எல்லாரும் பேசும்போது தான் அதோட உண்மையான வலி வேதனை என்னங்கிறது தெரியுது. அப்படி அந்த வலியும் வேதனையும் உழைப்பும் சேர்ந்து கலஞ்ச கலவை தான் இந்த கேப்டன் பிரபாகரன். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஒரு தொண்ணூற்றி ஒன்றுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று, பதினொன்று, இருபத்தொன்று, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்தை தாண்டி நம்ம அதை பேசுகிறோம் அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு இந்த படம் வந்து ஆர்கே செல்வமணி, இவர் வந்து ஒரு சினிமா இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்த ஒரு மாணவர். இவரை நம்பி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு முத கொடுக்கணும்ல, நம்ப நம்பிக்கை வேணும்ல. அந்த நம்பிக்கையை புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களும் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களும் ஆர்கே செல்வமணி மேலே வச்சுருக்காங்க பாருங்கள். வச்சு ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஒரு கார்லேயே போய் சுற்றி வந்தாராம் ஆர்கே செல்வமணி. ஏன்னா அந்த படத்துக்கான லொக்கேஷன் வேணும். அவர் மனசுக்குள்ளே இருக்குது கதை, இந்த மாதிரி தான் எடுக்க போகிறோம். அவர் ஆரம்பத்திலே சொன்ன விஷயம் ஆங்கில படம் மாதிரி எடுக்க போகிறோம் கேப்டன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு காரை கொடுத்து லொக்கேஷன் பார்க்க போக சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணியிருக்காரு. பயணம் பண்ணி அவங்க தேர்ந்தெடுத்த இடம் தான் கடைசியில் நம்ம பக்கத்துலேயே இருக்கிற கேரளா. கேரளா தமிழ்நாடு இங்கிட்டே அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. அதுவும் அன்னைக்கு காலகட்டத்துக்கு அந்த வீரப்பன் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் பிரபலியமே தவிர அவர் முகம் பிரபலியம் கிடையாது, தெரியாது யாருக்குமே. அந்த சூழ்நிலையில் திரு மன்சூர் அலிகான், அவர் ஒரு நடன நடனமாடக்கூடிய ஒரு நடிகர், அவரை தேர்ந்தெடுத்து இந்த படத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அப்போ ஆள் அவ்வளவு அழகாக இருப்பாராம், அமுல் பேபி மாதிரி மன்சூர் அலிகான். அவருக்கு இந்த வேஷங்களை மாற்றி நடை இதெல்லாம் டெவலப் பண்ணி வீரபத்திரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை உருவாக்கியிருக்காங்க. அப்போ மன்சூர் அலிகான் அவர்கள் சொல்லும்போது சில விஷயங்கள் நமக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதாவது மன்சூர் அலிகானுக்கு குதிரையே ஓட்ட தெரியாதாங்க. ஆனால் இது பெரிய பட்ஜெட்டு படங்கிறதால அவரும் தன்னோட நெகட்டிவான பதில்களை கொடுத்து கெடுத்துடக்கூடாதுன்னு எனக்கு ஓட்ட தெரியும்னு சொல்லுவாராம். அப்படி ஓட்ட தெரியும்னு சொல்லி குதிரையில் உட்கார வச்சுட்டாங்க சாட் எடுக்கிறதுக்காக. ஓகே ஸ்டார்ட் அப்படின்னு சொன்னாலும் குதிரை ஓடாதான். அப்போ நாலஞ்சு தடவை இப்படி டேக் எடுத்து அன்னைக்கு நிலைமைக்கு பிலிமு ஒரு அப்படியே ஓட ஆரம்பிச்சிருமா. ஒரு பாக்ஸு ஒரு ட டின்னில் வந்து நானூறு மீட்டரோ சம்திங் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி ஓட ஆரம்பித்து குதிரை போகலன்னா அது வேஸ்ட்டு தானா. அப்படி நாலஞ்சு டேக் அடித்த விட்டு அந்த குதிரைக்கு சொந்தக்காரனை கூப்பிட்டு என்னையா குதிரை ஓட மாட்டேங்குன்னு சொல்லவும் அந்த ஆள் போய் பக்கத்தில் நின்று பார்த்துருக்காரு. இவர் அந்த குதிரையோட கயரை இழுத்து பிடிச்சிக்கிட்டதால குதிரை போகாதான், அதை லூஸாக விட்டால் தான் குதிரை போகுமா. அப்போ இந்த விஷயத்தை சொன்ன உடனே ஆர்கே செல்வமணி திட்டிவிட்டாராம், என்னையா நீ அப்படின்னு. கடைசியில் அண்ணே மன்னிச்சுக்கோங்கண்ணே இப்போ பண்ணுறேனே அப்படின்னு அதுக்கப்புறம் அது மாதிரி க குதிரையை ஓட்டி அந்த ச சாட்டை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி சரத்குமார் சார் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சண்டை காட்சியில் விழுந்து அவரோட கழுத்து எலும்பு உடஞ்சி போச்சாங்க. கிட்டத்தட்ட அதுக்கு வைத்தியம் பார்த்து ரெண்டு மாதம் அவர் மருத்துவமனையில் இருந்திருக்காரு. அப்போ ஆர்கே செல்வமணி சொல்லியிருக்காரு, சார் சின்ன க ஒரு சீனு தான் இவருக்கு வந்து பாசிட்டிவான சீனு, எதுக்கு சார் வேறு ஆளை மாற்றிடுவோம், ரெண்டு மாதம் எதுக்கு வெயிட் பண்ணின்னு விஜயகாந்த் சார்கிட்ட சொல்லும்போது கேப்டன் சொன்னாராம், இல்லை இது வந்து அவருக்கு ஆரம்ப கால நடிகர், அவர் வந்து இப்போ நேரத்துக்கு நம்ம அந்த வாய்ப்பை கொடுக்கல அப்படின்னா அவர் சினிமா துறையில் ஜொலிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டு மாதம் காத்திருந்து சரத்குமாருக்காக இந்த படத்தில் மறுபடியும் நடிக்க வச்சாராம் விஜயகாந்த். அப்போ பாருங்கங்க எவ்வளோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு அப்போவுமே பாருங்கள். அதே மாதிரி இந்த படத்தில் ரம்யா கிருஷ்ணன் கேரக்டருக்கு வந்து சரண்யா மேடத்தை தான் தேர்வு பண்ணி வச்சுருந்தாங்களாம். அவங்க ஒரு நாள் வந்து இந்த காடு மலை இந்த காட்சிகளை பார்த்துட்டு நான் ஊருக்கு போயிட்டு வரேங்கன்னு சொல்லிட்டு போனவங்க வரவே இல்லையாம். சரி எதுக்கு கூப்பிட்டு கம்பல் பண்ணிக்கிட்டு வராதவங்களன்னு அப்புறம்தான் ரம்யா கிருஷ்ணன் மேடத்தை கூப்பிட்டு இந்த படத்தில் நடிக்க வச்சுருக்காங்க. அவங்க நடித்து இந்த ஆட்டமாக தேரோட்டமாங்கிற பாடல், பாசமுள்ள பாண்டியரேங்கிற பாடல்லாம் இன்றைக்கும் ஹிட்டுங்க. அப்படி ஒரு அருமையான நடிப்பை வெளிப்படுத்தினாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து கடைசி இந்த சண்டை காட்சியிலலாம் கயிறை பிடிச்சி தொங்கிக்கிட்டு ஒரு துப்பாக்கி கையில் வச்சுருப்பார், பெரிய கன்று, அதை ஒரு கை, கயிறு ஒரு கை, உடம்பெல்லாம் அந்த உடுப்பு இராணுவ உடுப்பை போட்டுக்கிட்டு செடி கொடியாக சுற்றிக்கிட்டு வருவார். அப்படி வரும்போது அவங்க ஒரு ஆளை தொங்க விட்டு பார்க்குறப்ப அந்த கயிறு ஸ்ட்ராங்காக இருந்துச்சான். ஆனால் அதே மாதிரி ஒரு ஆறு பேர் இந்த மாதிரி வருவாங்க. அப்படி வரும்போது ஒரு கட்டத்தில் அந்த இறங்கிருச்சான்.
அப்படி அந்த இறங்கவும் விஜயகாந்த் வந்து கீழே விழுந்திருக்காருங்க. ஒரு பக்கம் பெரிய பாறை, ஒரு பக்கம் பெரிய புதர். அப்போ ஆண்டவன் புண்ணியத்தில் அவர் பாறையில் விழுகாமல் புதரில் விழுந்திருக்காரு. அப்படி விழுந்து பார்த்திங்கன்னா அவர் முதுகு எலும்பு அடிபட்டு போச்சு. அப்படி அடிபட்ட உடனே ஆர்கே செல்வமணி கிட்ட சொல்லியிருக்காரு, செல்வமணி எனக்கு வந்து முதுகு ரொம்ப வலிக்கு, ஆகையால் இப்போதைக்கு சண்டை காட்சி எதுவும் எடுக்க வேண்டாம், ஆனால் இதை வெளியே சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா இந்த யூனிட் அப்படியே ஷூட்டிங் யூனிட்டே உட்காந்துரும், வெளியே சொல்ல வேண்டாம், இப்போதைக்கு க்ளோஸ்அப்பாக என்னை நிற்க வச்சு எடுக்கிற சீனை மட்டும் எடுத்துருங்க அப்படின்னு ஐடியா கொடுத்தாராம். பாருங்கள் எவ்வளோ வேதனையும் தாங்கிக்கிட்டு இப்படி ஒரு ஐடியா கொடுத்துரு. ஏன்னா இந்த ஸ்டண்டு மாஸ்டர்களுக்கெல்லாம் ஹீரோக்கு இப்படி அடிபட்டுருச்சுன்னு தெரிஞ்சால் அடுத்தவங்க ரொம்ப பயந்துருவாங்க. அதாவது ஒரு பிரம்மாண்டமான சண்டை காட்சிகளை எடுக்க துணிய மாட்டாங்க பயந்து. அதை ஆகையால் இதை வெளியே சொல்லிட வேண்டான்னு சொல்லி சொன்னாராம். அப்போ இந்த படத்தை ஒரு பிரம்மாண்டமாக உருவாக்கணுங்கிற எண்ணம் விஜயகாந்த் மனசில் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சண்டை காட்சியில் அந்த கயிறை பிடிச்சி தொங்கி இறங்கும்போது அந்த இது உரசி கீழே வந்து நின்று அவர் கையிலேருந்து ரத்தமாக வருதாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு விரல் மட்டும் அப்படியே எலும்பு உடஞ்சி தொங்குச்சான். அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இப்படி பயங் எல்லாருமே ரத்தம் சிந்தி நடித்த படம் தாங்க இந்த கேப்டன் பிரபாகரன். ஆகையால் தான் இது பெரும் வெற்றி அடைஞ்சது. இன்னைக்கு வரைக்கும் முப்பத்தஞ்சு ஆண்டை தாண்டி பேசப்படுது. இப்போ ரிலீஸு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டில். அதுக்கு இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு விழா வச்சு ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்து காத்திருக்காங்கன்னா அந்த உழைப்புக்காக தாங்க. என்றைக்குமே உண்மையான உழைப்பு வீண் போகாதுங்கிறது உண்மைதான். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து அதிகமாக துணை நடிகர்கள் ஏராளம். இங்கே வீரபத்ரன் கூட ஐம்பது பேர் இருப்பாங்க, லிவிங்ஸ்டன் கூட முப்பது பேர் இருப்பாங்க, விஜயகாந்த் கூட போலீஸாக ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க. அப்போ இந்த ஆட்கள் எல்லாம் கேரளாவில் இருந்து தான் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த காட்டுக்குள்ளே போகிறப்ப பார்த்திங்கன்னா முத முத மன்சூர் அலிகான் போகும்போது ஒரு பெரிய பாம்பை பார்த்துட்டாராம். ஐயோ பாம்பு அப்படின்னு கத்தியிருக்காரு மன்சூர் அலிகான். அப்போ ஆர்கே செல்வமணி, ஏ கத்தாதப்பா, பின்னாடி வர்றவங்க யாரும் வரமாட்டாங்க, இப்படியே திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லவும், அண்ணே சரிண்ணே சரிண்ணே சாரிண்ணே அப்படின்னு மன்சூர் அலிகானே பயந்துக்கிட்டே போனாராம் அந்த சாலக்காடா அந்த மாதிரி காட்டு ஏரியாவில். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அப்போ அந்த துணை நடிகர்களுக்கு உடுப்பெல்லாம் போட்டு தயார் பண்ணி வச்சுருப்பாங்களாம். ஆனால் ஷூட்டிங் ரொம்ப லேட்டாக ஆகுறதால அவங்களாம் லோக்கல் ஆளுக, என்னையா இவங்க படம் எடுக்க இவ்வளோ நேரம் ஆகுமான்னு சலிச்சு போய் அவங்களே கிளம்பி போயிடுவாங்களாம். அப்போ சரி சம்பளம் வாங்காமல் போயிட்டாங்களேன்னு நினச்சாலும் அந்த உடுப்போடு போயிடுவாங்களாம். அந்த அளவுக்கு அவங்கள அடுத்து தேடி பிடிச்சி அந்த காட்சிகள் அமைக்கப்பட்டதெல்லாம் ரொம்ப ஒரு வித்தியாசமான கஷ்டமான சூழ்நிலை இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த காட்டுக்குள்ளே ஷூட்டிங் நடக்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறதுல பல பிரச்சனை. அதிகமாக கப்பக்கிழங்க தான் சாப்பிட்டதா பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்படி பல கஷ்டங்களை தாண்டி தாங்க இந்த படம் எடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் இந்த ட்ரெயின் மேலே ஓடி வர்ற சீனெல்லாம் அவ்வளவு ப பிரம்மாண்டமாக எடுத்திருப்பாங்க. அப்புறம் விஜயகாந்த் படம் ஆரம்பித்து இருபது நிமிஷம் கழித்து தான் அவர் என்ட்ரியே வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ரோட்டில் சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து கையிட்டு அடிக்கிறத விட அவர் காலிட்டு அடிக்கிற காட்சிகள். அந்த நேரத்தில் ஜாக்கி சான் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். அந்த ஜாக்கி சானோட நடிப்பை இவரோட படத்தில் பார்க்கலாங்க. அவர் ஜாக்கி சான் கூட நடிச்சிருப்பார். இவர் உண்மைக்கே அந்த மாதிரி பல்ட்டி அடித்து பல்ட்டி அடித்து காலால் காலை செவத்தில் ஏறி செவத்தில் ஓடி போய் ஏறுவாருங்க. அப்படி பிரம்மாண்டங்கள்லாம் அந்த படத்தில் ஆரம்பத்தில் வந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் பார்த்திங்கன்னா சில காட்சிகள் அப்படியே ஓடுற ஆற்றுல விஜயகாந்த் இறக்கி விட்ருவாங்க. அப்படி முங்க ஒரு ஆளை முங்கிரும் அந்த மாதிரி இடத்துல நின்று உயிரை பணயம் வச்சு நடித்தாங்கங்க. ஆகையால் தான் இந்த படத்துக்கு அப்புறம் செல்வமணிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடச்சிது. அதே மாதிரி இந்த படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் விஜயகாந்துக்கு பிரபாகரன் பிறந்தார். அவர் பிறந்த அதே நேரத்தில் அந்த சினிமாலையும் ரம்யா கிருஷ்ணனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிற மாதிரி காட்சி இருக்குதுங்க. அந்த காட்சியும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு குழந்தை பிறந்த காட்சியும் ஒரே நாளில் படமாக்கப்பட்டிருக்கு, ஒரே நாளில் நடந்த விஷயம். அப்படி பிறந்த குழந்தைக்கு இந்த படத்துக்கு பேர் கேப்டன் பிரபாகரன். அவர் தன்னோட பையனோட பேர் கே பிரபாகரன் அப்படின்னு வச்சார். இவருக்கு கேப்டன்னு பேர் கிடச்சிதுங்க. நன்றி, வணக்கம்.